தென்காசி மாவட்டம் குற்றால அருவி குற்றால அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
தம்பி வா வாங்கடே வா தகடே. தம்பி வா வாங்கடே வா தகடே.
இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். தங்கம், வணக்கம். தென்காசி மாவட்டம் குற்றால அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் அங்கு சுற்றுலா பயணிகள் நிலை தற்பொழுது என்ன, அது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழகத்தில் தற்போது கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட நிலையில் தென்காசி மாவட்டத்தில் கடந்த சில சில நாட்களாகவே மழை மழை அதிகமாக பெய்து வந்தது. இந்நிலையில் குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டது. இன்று காலை முதல் தற்போது கோடை விடுமுறை என்பதால் அனைத்து குற்றால அருவிகளும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குளித்து வந்தனர். இந்நிலையில் பழைய குற்றாலத்தில் காலை நீர்வரத்து சீராக இருந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் குளி குளித்துக் கொண்டிருந்த பொழுது திடீரென்று எதிர்பாராத விதமாக காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகள் அலறி அடித்து ஓடி வந்தனர். அதன் காட்சிகள் தான் தற்போது நம்ம பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து சில சுற்றுலா பயணிகள் அருவியின் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கிய நிலையில் அங்குள்ள போலீசார் மற்றும் கடை கடைக்காரர்கள் அனைவரும் இணைந்து சுற்றுலா பயணிகளை கா காப்பாற்றினர். இருந்தும் திருநெல்வேலியைச் சேர்ந்த அஸ்வின் என்ற பதினேழு வயது சிறுவன் மட்டும் தற்போது அருவி பகுதியில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி மாயமான நிலையில் தற்போது தீயணைப்புத்துறையினர் தொடர்ந்து தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் வந்து நேரில் ஆய்வு செய்து வருகின்றனர். சிறுவனை தேடும் பணி தற்போது மிகவும் விரைந்து நடைபெற்று வருகிறது. இதனால் தற்போது இங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
தங்கம், தொடர்ந்து அங்கு அப்பகுதியில் மழை பெய்து வருகிறதா? இந்த வெள்ளப்பெருக்கு தொடர்பாக சுற்றுலா சுற்றுலா பயணிகளுக்கு முன்னறிவிப்பு ஏதும் விடுக்கப்பட்டதா? இது தொடர்பான விவரங்களை சொல்லுங்க.
தற்போது மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக லேசான கனமழை கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் சார்பில் நீர்நிலைகள் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்வதற்கு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் நேற்று இரவு குற்றால பழைய குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை தொடர்ந்து காலை நீர்வரத்து சீரானதை தொடர்ந்தான் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டனர். திடீரென்று காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் தற்போது சுற்றுலா பயணிகள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தங்கம். தொடர்ந்து பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சதீஷ்மணி நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். சதீஷ்மணி, வணக்கம். தற்பொழுது தென்காசி மாவட்டம் குற்றால அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளப்பெருக்கு தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ள எந்தெந்த அதிகாரிகள் அப்பகுதியில் வந்திருக்கின்றனர்? இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தற்போது ஒரு பதினேழு வயது சிறுவன் வந்து அந்த வெள்ள நீர்ல திடீர்னு ஏற்பட்ட எதிர்பாராத அந்த வெள்ளத்துல வந்து அடித்து செல்லப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான தகவல் கிடைத்ததும் உடனடியாக மாவட்ட கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், அதே போல மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் சம்பவ இடத்துல வந்து விரைந்து வந்து சிறுவனை காப்பாற்றும் முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தீயணைப்பு துறையினரும் அந்த இடத்துல வந்து தீவிரமா ஈடுபட்டுட்டு வராங்க. ஏற்கனவே இந்த ஏற்கனவே நமது வானிலை முன்னறிவிப்புல கூட வந்து அந்த மேற்கு மலை தொடர்ச்சியை ஒட்டியுள்ள பகுதிகளில் வந்து மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஏற்கனவே வானிலை மையம் மூலமா அறிவித்துட்டு இருந்தாங்க. இந்த மேல குற்றாலம் இருக்கக்கூடிய பகுதியில வந்து அதோட மேல் மலை பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் அதிகமாக பிடிக்கக்கூடிய வகையில வந்து மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக தான் வந்து திடீரென வந்து எந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் வந்து இந்த தற்போது இந்த சம்பவம் நிகழ்ந்து நிகழ்ந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வனத்துறை, அதே போல தீயணைப்புத்துறை, காவல்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் வந்து சிறுவனை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஆற்று அந்த வெள்ளத்தினோட அந்த அருவியினோட வேகம் வந்து அதிகமாக இருப்பதால வந்து அது வந்து அதோட வேகத்துல வந்து அந்த உடனடியாக வந்து அந்த சைடுல அந்த பக்கத்துல வந்து விரை மீட்பு பணிகளை எவ்வாறு மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு உபகரணங்களோட வந்து அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. திடீர்னு வந்து எதிர்பாராத ஒரு வெள்ளத்தினால வந்து சிறுவன் அடித்து செல்லப்பட்ட சம்பவம் வந்து அந்த பகுதியில் பெரும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த வெள்ளத்தை திடீர் வெள்ளத்தை எதிர்பார்க்காம ஏராளமான பயணிகள் வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து காலையிலேயே வந்து அங்க குளிக்க வந்திருந்ததும் இந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட நீங்களே பார்க்கலாம், அந்த காட்சியில கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து அங்க குளிக்க வந்ததும் இந்த சம்பவத்தின் காரணமாக உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்தும் பணியிலையும் வந்து போலீசார் ஈடுபட்டு வராங்க. இது மட்டும் இல்லாம அந்த அந்த சிறுவனை வந்து அந்த தண்ணீர் வழித்தடம் எந்த வழியாக போயிருக்கும், எவ்வளவு வேகத்துல போகுது அப்படிங்கிறதையும் அனுமானித்து அந்த வகையில எப்படி மீட்கலாம் அப்படிங்கிறதையும் லோக்கல் அங்க ஏற்கனவே உள்ளவங்களோட அந்த அருவியை பற்றி அந்த தண்ணீரோட நீரோட்டத்தை பத்தி தெரிஞ்சவங்களோடயும் வந்து அவங்களோட உதவியுடனும் தீயணைப்புத்துறையினர் வந்து சிறுவனை மீட்பதற்காக விரைந்து நடவடிக்கை எடுத்து வராங்க.
சதீஷ்மணி, பதினேழு வயது சிறுவன் இந்த வெள்ளப்பெருக்கால் மாயமாகி இருக்கிறார். அவரை மீட்கும் பணி எத்தனை மணி நேரமாக நடைபெற்று வருகிறது? மீட்கும் பணியில் இடையூறுகள் ஏதும் இருக்கிறதா? அது தொடர்பான மேலும் விவரங்களை சொல்லுங்க.
இல்ல, அந்த குற்றால அருவி பாத்தீங்கன்னா அந்த அருவி தண்ணீர் விழுகிற இடம் மற்றும் அது செல்லக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து ஒரு கடும் பாறையா தான் இருக்கும் அந்த இடமெல்லாம் வந்து. எனவே அந்த பாறை பகுதியில வந்து மீட்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயம் தான். அதே போல தண்ணீரின் தண்ணீர் வந்து நேரடியாக சென்று கொண்டிருக்கும் பட்சத்துல அதுல எந்த விதமான ஒரு அபாயங்கள் ஏற்படவில்லை. ஆனால் பாறை பகுதி அப்படிங்கிறத மிக வேகமாக வந்து அடித்து செல்லக்கூடும் அப்படிங்கிறதுனால அங்க எந்த இடத்துல வந்து தண்ணீர் வந்து தண்ணீரோட வேகம் குறையுது, எந்த இடத்துல மீட்க முடியும் அப்படிங்கிறதையும் வந்து தீயணைப்பு துறையினர் வந்து அந்த ஏற்கனவே அந்த குற்றால அருவிகளை வந்து அந்த தண்ணீரின் நீரோட்டத்தை பத்தி எக்ஸ்பர்ட்ல உள்ளவங்ககிட்ட அவங்ககிட்ட கேட்டும் உடனடியா சிறுவனை மீட்பதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பத்தியும் ஒரு தீவிரமா வந்து விசாரணை நடத்தி அந்த உள்ள வந்து தேடும் பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. இதுக்கு இதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டா வந்து மாவட்ட காவல்துறையும் வந்து அவங்க சிறுவனை மீட்பது எவ்வாறு என்பது குறித்து வந்து ஆலோசனை நடத்தி தண்ணீரின் வேகம் எங்கே இருக்கிறது, எந்த பகுதியில வந்து அது தண்ணீரினுடைய வேகம் குறைகிறது என்றெல்லாம் கண்காணித்து உடனடியாக அந்த பகுதியிலும் வந்து தேடி வந்து சிறுவனை மீட்பதற்கான அனைத்து முயற்சிகளும் மிகுந்த வேகமாக எடுக்கப்பட்டு வருவதாக வந்து மாவட்ட நிர்வாகம் தரப்புல கூறப்படுகிறது.
இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் பகுதியில் நிகழ்ந்ததை அடுத்து சுற்றுலா பயணிகள் அப்பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனரா? அது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க சதீஷ்மணி.
நிச்சயமாக இந்த சம்பவம் நடந்த அடுத்த நிமிடமே வந்து அங்க குளித்து கொண்டிருந்த அனைத்து அந்த சுற்றுலா பயணிகளுமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது இது குறித்து தகவல் கிடைத்தவுடனே உடனடியாக அந்த பழைய குற்றால அருவியிலிருந்த அனைத்து அந்த சுற்றுலா பயணிகள் அனைவரையுமே வந்து வெளியேற்றும் நடவடிக்கையிலும் ஒரு பகுதி ஒரு பக்கம் வந்து போலீசார் ஈடுபட்டு வராங்க. குளிக்க வந்த ஒரு குளிக்க வந்த ஒரு சிறுவன் வந்து அடித்து செல்லப்பட்ட சம்பவம் வந்து அது ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஆண்டு இதே போல வந்து ஒரு இரண்டரை வயது குழந்தை வந்து இந்த அருவியில வந்து அடித்து செல்லப்பட்டு அதன் பின்பாக குறி மிக விரைவாக வந்து மீட்பு படையினரால் மீட்கப்பட்டதும் வந்து குறிப்பிடத்தக்கது. எனவே சிறுவனை மீட்கும் பணியில வந்து முழு மூச்சுல மீட்பு படையினர் மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டு வர்றாங்க.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சதீஷ்மணி. தென்காசி மாவட்டம் குற்றால அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் அப்பகுதியில் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். மேலும் மாயமான சிறுவனை தொடர்ந்து மீட்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்தோம்.
தம்பி வாமா இங்கிட்டு வா டக்குனு.
தம்பி வா வாங்கடே, வா டக்குனு.
அண்மை செய்தி. தென்காசி மாவட்டம் பழைய குற்றால அருவியில் குளிப்பதற்காக வந்த சிறுவன் வெள்ளத்தில் சிக்கி மாயமாகியுள்ளார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தங்கம் இணைப்பில் இருக்கிறார். தங்கம், வணக்கம். தற்பொழுது சிறுவனை தேடும் பணி நடைபெற்று வருகிறதா? சிறுவன் மாயமாகி எத்தனை மணி நேரமாகிவிட்டது? அது தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தற்போது தமிழகத்தில் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் இன்று காலை தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் காலை தென்காசியில் உள்ள பழைய குற்றாலம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் குளித்து வந்த நிலையில் திடீரென்று எதிர்பாராத நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு குளித்துக் கொண்டிருந்த சிலர் வெள்ளப்பெருக்கு சிக்கி சிக்கிய நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள கடை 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 வியாபாரிகள் மற்றும் காவல்துறையினர் இணைந்து பல சிலரை காப்பாற்றினர். இந்நிலையில் திருநெல்வேலியிலிருந்து குடும்பத்துடன் குளிக்க வந்த அஸ்வின் என்ற ஒரு சிறுவன் மட்டும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி மாயமானதாக தெரிகிறது. இந்நிலையில் சிறுவன் சிக்கி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல் அரை மணி நேரம் சுமார் அரை மணி நேரத்துக்கு மேல் ஆகிய நிலையில் தற்போது மாவட்ட காவல் கண்காணி கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து தீயணைப்பு துறையுடன் விரைந்து சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மழை பெய்து கொண்டிருப்பதால் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் பதற்றமான சூழ்நிலை நிலவுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.